வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஏ அதிசயா. முக்கிய செய்திகள். சென்னை குடிநீர் வாரியம் பகுதி அலுவலகம் ஒன்பதில் அவல நிலை. பகுதி பொறியாளர் செல்லக்கண்ணு என்ன செய்து கொண்டிருக்கிறார் என கேள்வி எழுப்புகின்றனர் சமூக ஆர்வலர்கள். சென்னை மயிலாப்பூர் சிவசுவாமி சாலையில் பிரபலமான விவேகானந்தா காலேஜ் உள்ளது. காலேஜுக்கு அருகாமையில் சென்னை குடிநீர் வாரியம் டிரைனேஜ் புதுப்பிக்கும் கட்டும் வேலை நடைபெற்று வருகின்றது. அப்பகுதியில் தினம்தோறும் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட இரு சக்கர வாகனங்கள் மற்றும் மூன்று சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் வந்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை காலை அன்று ஊழியர்கள் வேலை செய்து கொண்டிருந்த பொழுது பேரிடரை சரிவர அமைக்காததனால் இரு சக்கர வாகனங்கள் வாகன ஓட்டிகள் செல்லும் போது சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். அது மட்டுமல்லாது ஒரு சில இரு சக்கர வாகன ஓட்டிகள் பேரிகார்டை மோதி கீழே விழும் நிலைமையும் ஆளாகியுள்ளனர். இதனை பற்றி பகுதி பொறியாளர் செல்லக்கண்ணுவிடம் கேட்கையில் அவரும் சரிவர பதில் கூறாமல் சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை முதல்வர் பார்வையில் சென்று தக்க நடவடிக்கை எடுப்பாரா என்பது பொறுத்திருந்து பார்ப்போம். ஒளிப்பதிவாளர் ஜெயவேலுடன் செய்தியாளர் ஜெயவேல். வணக்கம்.